இந்த டைம் பீரியட்ல எதுக்கு பெஸ்டா இருக்குது கும்பராசிக்காரங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா, படிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ஆனா கும்பராசிக்காரங்களுக்கு குரு நல்ல இடத்துக்கு தான் வந்தாரு. ஆனா ஏழரை சனி ஒண்ணு இருக்குது இல்லையா, ரெண்டுல சனி ஒருத்தர் இருக்காரு இல்லையா. இந்த குரு பெயர்ச்சி பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல விதமா தான் அமை போகுது. அதுல வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனா கொஞ்சம்
Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளும் தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த 2025ஆம் ஆண்டு மே 14ஆம் தேதி வரப்போற குரு பெயர்ச்சி பத்தி பேச போறோம். இப்போ குரு பெயர்ச்சி என்ன? இப்போ ஒவ்வொரு கிரகமும் வந்து ஒவ்வொரு ராசியில ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் இருக்கும். இப்போ சந்திரன் பாத்தீங்கன்னா 2.5 நாள் வந்து ஒரு ராசியில இருப்பாங்க. அப்படியே வந்து இந்த சுக்கிரன் 20 நாள் ஒரு ராசியில இருப்பாங்க. புதன் 20 நாள் ஒரு ராசியில இருப்பாங்க. செவ்வாய் ஒரு ராசியில 45 நாள் இருப்பாங்க. சூரியன் ஒரு ராசியில 30 நாள் இருப்பாங்க. அப்படியே இந்த குரு வந்து ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாங்க. சனீஸ்வர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசியில 2.5 வருஷம் இருப்பாங்க. அதனால நமக்கு பெயர்ச்சியில வந்து குரு பெயர்ச்சிக்கு சனி பெயர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் மே 1ஆம் தேதியிலிருந்து இந்த வருஷம் மே 14ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில வந்து பெயர்ச்சி ஆயிட்டு வந்தாரு. இப்போ இந்த மே 14ஆம் தேதி ரிஷப ராசியை விட்டுட்டு வந்து மிதுன ராசிக்கு போக போறாரு குரு பகவான். இப்போ மிதுன ராசியில பயணம் செய்யக்கூடிய குரு பகவான் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் கடந்த வருடம் மே 1ஆம் தேதியிலிருந்து இந்த வருடம் மே 14ஆம் தேதி வரைக்கும் உங்களோட 4ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு வராரு. இப்போ இந்த வருடம் மே 14ஆம் தேதிக்கு அப்புறமா 4ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டுக்கு போக போறாரு குரு பகவான். 5ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு இதுக்கு சம்பந்தப்பட்ட வீடு, எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட வீடு, குழந்தைங்களுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. இந்த டைம் பீரியட்ல எதுக்கு பெஸ்டா இருக்குது கும்பராசிக்காரங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா, படிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட். யாராச்சும் இந்த நீட்டு மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருந்தா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்ல வந்து வெற்றிகரமா உங்களுக்கு அமையும்னு சொல்லிட்டு சொல்லலாம். கவர்மெண்ட் ரிலேட்டடான தேர்வுகள் எழுதுறவங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல வந்து வெற்றி அமைஞ்சிரும் சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்படியே அஞ்சாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு குழந்தைங்களுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த டைம் பீரியட்ல குழந்தை இருக்காதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும்னு சொல்லலாம். அப்படியே குழந்தைங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஹாப்பினஸ் உண்டு. ஃபார் சப்போஸ் உங்க குழந்தைங்க ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து வெற்றிகரமா அவங்களோட ஃபார் சப்போஸ் உங்க குழந்தைங்க வந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வேலையில முன்னேற்றம் இருக்கும், ப்ரமோஷன் கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லலாம். இல்ல உங்க குழந்தைங்க வந்து ஜாப்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இல்ல குழந்தைங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்கன்னு வைங்க, உங்க குழந்தைங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல நல்ல ரேங்க் ஸ்கோர்ஸ், அவங்களுக்கு ஆசைப்பட்ட யூனிவர்சிட்டிஸ்ல சீட்டு கிடைப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே அஞ்சாம் வீட்டதிபதியான அஞ்சாம் வீடுன்னா அறிவுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு அறிவுன்றது நல்லா வளர்ந்துரும். குழந்தை பாக்கியம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். என்ன பிரச்சனை இருந்தாலும், எதுக்குன்னா கும்பராசிக்காரங்களுக்கு குரு நல்ல இடத்துக்கு தான் வந்தாரு. ஆனா ஏழரை சனி ஒண்ணு இருக்குது இல்லையா, ரெண்டுல சனி ஒருத்தர இருக்காரு இல்லையா, ஏழரை சனி பிரச்சனைன்றது இருக்கதான் செய்யும் உங்களுக்கு கட்டாயமா. ஆனா அஞ்சுல வர குரு என்ன செய்வாருன்னா உங்களுக்கு அறிவேத்து கொடுப்பாரு. இந்த டைம் பீரியட்ல உங்களால எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அது சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே அஞ்சாம் வீட்டிலிருந்து அஞ்சாம் பார்வையால ஒன்பதாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு குரு பகவான். ஒன்பதாம் வீடுன்னு பாத்தீங்கன்னால நாலெட்ஜுக்கு சம்பந்தப்பட்ட இடம். சோ இந்த டைம் பீரியட்ல உங்க நாலெட்ஜ் வந்து நல்லா வளர்றதா தெரியுது. அப்படியே ஏதாச்சும் ஒரு படிப்பு நின்னு போன படிப்பு கண்டினியூ பண்றதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். இந்த டைம் பீரியடு முக்கியமா லேர்னிங்ஸுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. ஃபார் சப்போஸ் ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் பண்ணிருக்கீங்க, இப்போ நிறைய பேர் என்னன்னா சாஃப்ட்வேர்காரங்களுக்கு எல்லாம் வேலை போயிட்டு இருக்குது, ஏஐ மெஷின் லேர்னிங்கன்னு சொல்லிட்டு புதுசா படிச்சுட்டு இருக்காங்க, டேட்டா சயின்ஸ்ன்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க யூஸ் ஆகும். அஞ்சுல குரு பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போது, ஒன்பதுல குரு பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போது படிச்ச படிப்பு எதா இருந்தாலும் அது வந்து நமக்கு வாழ்நாள் முழுக்க நமக்கு அது யூஸ் ஆகும். கட்டாயமா அது மூலமா நம்ம காசு சம்பாதிச்சிடுவோம். அதனால தயவு செஞ்சு இந்த டைம் பீரியட்ல ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்து படிங்க. இல்ல இந்த டைம் பீரியட்ல பிஜி அந்த மாதிரி ஏதாச்சும் படிச்சாலும் அந்த மேல் படிப்பு மூலமா உங்களுக்கு உங்களோட தொழில்ல முன்னேற்றம்ன்றது இருப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே 5ஆம் வீட்டிலிருந்து 9ஆம் வீட்டு மேல பார்வை வச்சிருக்காரு குரு. 9ஆம் வீடுன்னா லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், ஹையர் எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். இந்த டைம் பீரியட்ல நீங்க லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ்ன்றது பண்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு வந்து என்னன்னா இந்த ஹையர் நாலேஜ், ஹையர் எஜுகேஷன் மூலமா வந்து உங்களுக்கு அந்த வகையில ஏதாச்சும் ரீசர்ச் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சில பேர் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ்ன்றது ஏத்துக்கிறவாங்க. ஃபார் சப்போஸ் இந்த ஆஸ்ட்ராலஜி மாதிரியான ஆக்கல்ட் சயின்சஸ் கத்துக்கிறதுக்கு அது ரொம்ப நல்ல டைம் பீரியட். ஆஸ்ட்ராலஜி, வாஸ்து இந்த மாதிரி விஷயங்களை கத்துக்கிறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடு. முக்கியமா இந்த எஜுகேஷன் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு இது நல்ல டைம் பீரியடுங்க. கோச்சிங் சென்டர்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு, ஆன்லைன் கோர்சஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு, அப்படியே இந்த ஸ்கூல்ஸ் வச்சிருக்கிறவங்க, காலேஜ் வச்சிருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே டீச்சிங் பண்றவங்களுக்கு, ப்ரொஃபஸரா இருக்கிறவங்களுக்கு, எதா இருந்தாலும் இப்போ ஆன்லைன்ஸ்ல சொல்லி கொடுக்குற ஒரு ப்ரொஃபஷன்ல தொழில்ல இருக்கிற அத்தனை பேருக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே 5ஆம் வீட்டிலிருந்து டைரக்டா 7ஆம் பார்வையால 11ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு குரு பகவான். 11ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னால கெயின்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இங்க குழந்தைங்க மூலமா கெயின்ஸ்ன்றது இருக்குதுங்க. ஃபார் சப்போஸ் உங்க குழந்தைங்க வந்து வேலைக்கு போற வயசுல இருக்காங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். அப்படியே உங்க குழந்தைங்க ஏதாச்சும் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த வியாபாரத்துல அவங்களுக்கு லாபம் அமையறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். இல்ல குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க மூலமா உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கிடைச்சிரும். ஃபார் சப்போஸ் குழந்தைங்க வந்து கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வருவாங்க, டேலண்ட் டெஸ்ட்ல ஏதாச்சும் வச்சா டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட், ஒலிம்பியாட்ஸ்ல டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி வருவாங்க. சில பேருக்கு வந்து குழந்தைங்களுக்கு நல்ல சீட்டு கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ 5ஆம் வீட்டிலிருந்து பாத்தீங்கன்னா குரு 9ஆம் பார்வையால உங்களோட 1ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. 1ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா அது வந்து ராசி, நம்மளோட பர்சனாலிட்டி. கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல கான்பிடென்டா இருப்பதுக்கு நமக்கு வந்து அந்த ஒரு தெம்பன்றது கொடுப்பாரு குரு. எதுக்குன்னா நமக்கு ஏற்கனவே 2ஆம் வீட்டுல வந்து சனி போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல அந்த தெம்பு குறையும். பட் இப்போ வந்து குரு ராசியில உங்களுக்கு ராசி மேல பார்வை வைக்கிறதுனால கொஞ்சம் ஒரு அளவுக்கு ஸ்ட்ராங்கா நீங்க நிக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த டைம் பீரியட்ல வந்து கொஞ்சம் மூத்த சகோதரர்களும் சகோதரிகளோட சப்போர்ட்ன்றது உங்களுக்கு கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ இந்த குரு பெயர்ச்சி பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல விதமா தான் அமை போகுது. அதுல வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனா கொஞ்சம் சனி எங்க இருக்காருன்னு கூட நம்ம பாத்துக்க வேண்டி இருக்கும் இல்லையா? சோ இது கும்பராசிக்காரங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு எந்த விதமான ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு ரெமெடின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு குருவுக்கு எந்த விதமான ரெமெடி தேவைப்படாது. ஏன்னா குரு வந்து நல்ல இடத்துலதான் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. இருந்தாலுமே சரி, இப்போ படிப்புக்கு கொஞ்சம் குரு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? சோ இந்த வருஷம் ஒரு சின்ன சின்ன சனினால ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தடைகள்ன்றது உங்களுக்கு இருந்தா, ஃபார் சப்போஸ் ஒரு யூனிவர்சிட்டியில சீட்டு கிடைச்சதுங்க, அந்த சீட்டு கிடைச்சது பட் மணி அரேஞ்ச் ஆகவே இல்லை, சனி வந்து அந்த மணி அரேஞ்ச் ஆகுறதுக்காக நமக்கு தடைகள் கொடுத்துட்டு இருந்தா, தத்தாத்திரேய ஸ்தோத்திரம், தத்தாத்திரேயருக்கு விளக்கேத்து வச்சுட்டு தத்தாத்திரேய ஸ்தோத்திரம்ன்றது படிச்சுக்கோங்க. அப்போ வெற்றிகரமா உங்க படிப்புன்றது முன்னாடி போகும். கவர்மெண்ட் ஜாப்ஸ் கூட கிடைப்பதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த சனி தொல்லை இல்லாம இருக்கிறதுக்கு வந்து ஆஞ்சநேயருக்கு முன்னால விளக்கேத்து வச்சுட்டு ஹனுமான் சாலீசா படிச்சா உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள்ன்றது அமையும்னு சொல்லிட்டு சொல்லலாம். மத்தபடி கும்பராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு, பெயர்ச்சி பலன்களு, ஜாதக பலன்களு தெரிஞ்சுக்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பக்கத்திலே இருக்குன்னா பெல் ஐகானே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதேங்க. அப்படியே யாராச்சும் பர்சனலா கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு நினைச்சுக்கீங்கன்னா கீழே பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நன்றி.